Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தான் பெண்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து எச்சரிக்கையாக சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. இந்த ஆண்டுடைய கடைசி முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்னடா நாளை நாள் எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் டிசம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 15ஆம் நாள், கிழமை வந்து திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. 2024உடைய ஒன் ஆஃப் the எண்டில் வரக்கூடிய ஸ்பெஷல் திங்கக்கிழமை. அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மரணத்தை தாண்டி வெல்லக்கூடிய ஒரு அமாவாசை. அதாவது சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய திங்கக்கிழமை வரக்கூடிய சோமவதி அமாவாசை. இந்த அமாவாசை சாதாரணமான ஒரு அமாவாசை கிடையாது, அதிபயங்கரமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில் ஒவ்வொருவருக்குமே தலையெழுத்து மாற சில முக்கியமான விஷயங்கள் வந்து செய்யணும். அதில் பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். உங்கள் தலையெழுத்து மாறுற மாதிரியான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளும் கூட. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அத்தனை பேருடைய வீடுகள்லையும் மங்களம் தாண்டவமாடும். ஆக்சுவலி அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள். முன்னோர்கள்ங்கிறவங்க யாரும் கிடையாது, நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம வீட்டில் இருந்த பெரியவங்க. அவங்க நம்மளுடைய வம்சத்தில் இருந்து இறந்து மேலோகத்தில் இருப்பாங்க. அவங்க மேலோகத்தில் இருந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாம் என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம் அப்படிங்கிறத எல்லாமே வந்து வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நான் சொல்லும் போது உங்களுக்கு இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு நினைக்க தோணும். ஆனால் உண்மையாலுமே இப்படியெல்லாம் இருக்குது. அவங்க ஒவ்வொரு அமாவாசையிலையும் அவங்களுக்கு பசி எடுக்கிறதுக்காக நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதாவது பசி எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்கன்னா பசி நிறைய அவங்களுக்கு அமாவாசை நாளில் எடுக்கும். அந்த நாளில் அவங்களோட பசியை போக்குறோமா, அதற்கான ஸ்டெப்பை எடுக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அமாவாசை வரக்கூடிய நாளை மட்டும் நாம் முதல் கடமையாக என்ன பண்ணணுன்னா வந்து அவங்களோட பசியை வந்து போக்கணும். அவங்க பசியோடு இருக்கிறது நம்ம கேட்குறது காமெடியாக தான் இருக்கும், இதெல்லாம் இந்த காலத்தில் இருக்கான்ட்டு. ஆனால் உண்மையாலுமே இருக்குது. ஸோ அவங்க பசியை போக்குறதுக்கு நாம் சில விஷயங்களை கண்டிப்பாக இந்த நாளில் வந்து செய்யணும். அதை செய்கிறது ஒரு சூட்சமம் மூலிமா அவங்க அதை ஏற்றுக்குவாங்க, அவங்க பசியையும் வந்து போகும்.
அதை நாம் போக்கிட்டாவே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு வெற்றி மேலே வெற்றி குவியும். இது எப்படா அவங்களோட பசியை போக்கணுங்கிற, அவங்களே இறந்துட்டாங்க, அவங்க பேரை சொல்லி எல்லாத்தையும் நம்ம காகத்துக்கு வைக்கிறோம், எல்லாம் ஓகே, அது எப்படி நமக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக எல்லாமே வந்து சூட்சமந்தாங்க. நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. அந்த சூட்சமங்களுக்கு ஏற்ப செயல்படும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். ஆக்சுவலி அமாவாசை இது போல் முன்னோர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் மெயினாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெய்வ பரிகாரங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளும் கூட. நம்மள நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பரிகாரத்தை தான் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை இந்த ஆண்டின் கடைசி சோமவதி அமாவாசை அப்படிங்கிறத சொல்லிட்டேன். இந்த சோமவதி அமாவாசையில் பெண்கள் இந்த ஒரு மரத்தை சுற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு கோடான கோடி நன்மைகள் கிடைக்குமா. பெண்கள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பயங்கரமான ஒரு முன்னேற்றத்தில் இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இன்னும் நிறைய கிடைக்க, நிறைய அற்புதங்கள் நடக்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாமே வெற்றியாக அமாவாசை நாளில் இந்த ஒரு மரத்தை சுற்றி வாருங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மரத்தை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா வரக்கூடிய வருடம் உங்களுக்கு இன்னும் புதிதாக அமையும். 2025 இன்னும் நீங்கள் எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ அதுக்காக இந்த பரிகாரத்தை லாஸ்ட்டாக நாளை ஒரு நாள் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அமாவாசையில் என்ன சமைக்கணும், எதை சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி வாங்க, நாளை நாள் ஃபஸ்ட்டு என்ன வந்து பண்ணணுங்கிறத பார்க்கலாம். அதாவது எந்த மரத்தை சுற்றணுங்கிற அந்த கான்செப்டை வந்து பார்க்கலாம். கோவில்களில் இருக்கக்கூடிய மரத்தை தாங்க சுற்றணும். அதுலேயும் நாளை நாள் நான் சொல்லக்கூடிய மரம் இருக்குல்ல, அந்த கோவிலுக்கு போய் அந்த மரத்தை சுற்றணும். அப்படி என்னடா மரம் சொல்லுடா அப்படின்னு கேட்குறீங்களா? அரச மரத்தை தாங்க சொல்கிறேன். கோவில்களில் அரச மரம் மிகவும் விசேஷமானது. குழந்தை இல்லாதவங்க இறைவனிடம் பல கோரிக்கைகளை வந்து அரச மரத்தை சுற்றி வந்து வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும். அப்படி சுற்றி வர நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்படியாக அரச மரத்தை சுற்றி வர கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பெண்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த மரத்தை சுற்றுறது இந்த நாளில் எந்த அளவுக்கு புண்ணியங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே அரச மரத்தை சுற்றி வருவது நன்மையை உண்டாக்கும். அதுவும் அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது அரச மரம் அதிகமான ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது.
இதனால் இந்த மரத்தை சுற்றி வலம் வரும்போது உடல் ஆரோக்கியமானது நமக்கு ப்ராக்டிக்கலாகவே வந்து அதிகரிக்கும். அதுவும் இப்போ மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடியதுனால சொல்லவே தேவையில்லை. ஏன்னா மார்கழி மாதத்தில் ஓசோன் ரொம்ப கீழே இருப்பார். அதை விட காற்று நல்லா புனிதமாக இருக்கும். இதை நாம் சுவாசிக்கிறதே நமக்கு உடலில் பயங்கர ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்போ அரச மரத்தை சுற்றினா இன்னும் என்ன ஆரோக்கியம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக நாளைய நாள் வரக்கூடிய இந்த அமாவாசையில் இதை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. மார்கழி அமாவாசை மகத்துவமும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. அதிலும் திங்களன்று வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த அமாவாசையில் சிவ பஞ்சராட்ச நமசிவாயா என்று இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை சொல்லி அரச மரத்தை 108 முறை சுற்றி வந்தால் நாம் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது நடப்பது உறுதி. நம்மளுடைய வாக்கு வன்மையானது அதிகரிக்கும். ஸோ வாக்கு வன்மை அதிகரிக்க நாம் நினைத்தது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்கள் ஊர் கோவிலில் அரச மரம் இருந்தால் அந்த அரச மரத்தை அடியில் போய் சிவ பஞ்சாட்சர நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி 108 முறை சுற்றி வாருங்க. அடுத்தபடியாக இந்த நாளில் நாம் எத்தனை முறை அரச மரத்தை வலம் வருகின்றோமோ அதற்கு தனித்தனியாக பலன்கள் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பலன்கள் என்னென்னங்கிறத உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த பலன்கள் என்னென்னங்கிறத நான் சொல்கிறத வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த பலன்கள் உங்களுக்கு வேணும்னா அத்தனை முறை வந்து வலம் வாருங்க. அரச மரத்தை நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி 3 முறை நாளை நாள் வலம் வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். நீங்கள் இப்போ குழந்தை பிறக்கணும்னு நினைக்கிறீங்களா? குழந்தை அடுத்த மாதத்துக்குள்ளே பிறக்கும். அதாவது அடுத்த மாதத்துக்குள்ளே கன்ஃபார்ம் ஆகும். அப்புறம் 5 முறை வலம் வந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். புது வருடத்தில் நான் புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், புதுசாக பொட்டிக்கு ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே நாளை நாளில் 5 முறை வலம் வந்து பாருங்கள். அப்படி வலம் வந்துட்டு நீங்கள் புது வருடத்தில் உங்கள் தொழிலை தொடங்குனீங்கன்னா எடுத்த காரியத்தில் எப்பேற்பட்ட கிரக தடைகள் வந்தாலும் எல்லா தடைகளுமே தகர்த்தெறிந்து வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். இதே 9 முறை நாளை நாள் வலம் வந்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைத்து வம்சமானது விருத்தியாகும். நான் நிறைய டாக்டரை பார்த்தா ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலங்கிறவங்க நாளை நாள் இப்படி வலம் வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் 11 முறை நாளை நாள் வலம் வந்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். கடன் தொல்லையிலிருந்து மீள முடியும். கடன் தொல்லையில் இருக்கிறவங்க நாளை நாள் 11 முறை வலம் வந்தாவே உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகும். அப்புறம் 108 முறை வலம் வந்தால் அஸ்வமேத யோகம் செய்த பலன் கிடைக்கும். இந்த ஒரு யோகம் செய்த பலன் கிடைச்சாவே எல்லா பலனையும் நாம் பெற்றரலாம். உங்களால் 108 முறை வலம் வர முடியும்னா அந்த மந்திரத்தை சொல்லி வலம் வாருங்க. இல்லைனா உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை இப்போ நான் சொன்னல, அந்த தேவைக்கேற்ப எத்தனை முறை வலம் வர சொன்னனோ அந்த முறை வர வாருங்க.
ஆகையால் நாளை நாள் அரச மரத்தை இந்த மாதிரி சுற்றி வந்தால் உடல்நலமும் சரி ஆன்மீக பலமும் அதிகரித்து வாழ்க்கையில் நலம் பெற முடியும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஸோ நாளை அமாவாசை ஆன்மீக ரீதியாகவும் பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாளுங்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக அனைவரும் பெண்கள் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் நாளை நாள் உங்களுக்கு என்ன பலன் வேணுமோ அதற்கேற்ப சுற்றி பலனடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பரிகாரங்களை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அமாவாசை பற்றியே இன்னும் நிறைய தாள்கள் நான் சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அமாவாசையில் அடுத்ததாக என்ன சமைக்கணும் என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.